ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா வடமாதிமங்கலம் ஜெயன் கோவிலுக்கு தாங்க நம்ம போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்தாச்சு. அம்மன் கோவில் உள்ளே போனவுடனே அற்புதமாக இருந்ததுங்க. அஞ்சு அம்மன் சிலையும் ஒரு ஒரு அம்மனும் எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம அம்மனை பார்க்கறதுக்கு ஒரு ஒரு கோவிலும் போவோம். ஆனால் அந்த அம்மன் சிலையே அஞ்சு பேர் ஒரே இடத்துல வச்சு நம்மளை பிரமிக்க வைக்கிறாங்க. வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்குதுங்க. நீங்கள் போய் பாருங்கள். நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு போய் பார்த்தோம், நீங்களும் போய் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. ஜெயின் சாமியும் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு அம்மன் சாமியும் பார்த்துட்டோம். அஞ்சு அம்மனும் சேர்த்து பார்த்துட்டோம். இன்னும் என்னங்க, ஒரு லைக்கும் ஒரு ஷேரும் போடலாமே. வாங்க, அதே மாதிரி கொலு சாமியும் பார்த்துடலாம். ஒரே ஜெயின் சாமி கோவிலில் மூணு சாமியும் ஒன்றா பார்க்குற ஒரே இடம் நம்ம ஜெயன் சாமி கோவில் தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.